தமிழ்நாட்டில் வேளாண் துறை சம்பந்தமா பல திட்டங்கள் ரீசெண்டாக அறிமுகப்படுத்தப்பட்டு வருது. இதுல குறிப்பா பார்த்தோம்னா மண் வளம் மேம்படுத்துதல், நிலத்துவமான வேளாண்மை, விவசாயிகள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துதல் போன்ற திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு வருது. மண்வளம் காத்து மண்வளம் காப்போம் திட்டத்தில் மண்வளத்தை பாதுகாக்கவும் ரசாயனம் இல்லாத வேளாண்மையை ஊக்குவிக்கவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நிதியாண்ட தமிழக அரசு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கு. இந்த திட்டத்துக்கு கீழே பசுமை உரம் பயன்பாடு, மண்புழு உரம் தயாரித்தல், மண் பரிசோதனை, கலர் மற்றும் அமில நிலத்தை சரி செய்தல் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இன்டகிரேட்டட் ஃபார்மிங் சிஸ்டம், அதாவது ஒருங்கிணைந்த விவசாய அமைப்பு, இதுல ஆடு மாடு வளர்த்தல், தோட்டம், தேன் சேகரிப்பு போன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வரும். பசுமை மற்றும் நிலத்துவமான விவசாயத்தை ஊக்குவிக்கும் வகையில் எழுநூத்தி இருபத்தஞ்சு விவசாய குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. மேலும் முப்பத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சு ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்க நிலங்களுக்கு இயற்கை சான்றிதழ் பெற ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மேலும் நூறு ஏக்கர் உள்ளீடு உற்பத்தி மையங்கள் நிறுவப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அரசு ஒரு சில புதிய திட்டங்களையும் செயல்படுத்த இருக்கு. இதுல குறிப்பா சொல்ல போனா ஒரு கிராமம் ஒரு பயிர் திட்டத்துக்கு கீழே கிராமங்கள்ல ஒரு குறிப்பிட்ட பயிர் வளர்ப்பை ஊக்குவிக்க இந்த திட்டம் செயல்படுது. உழவர் அங்காடி, கிராமங்கள்ல சின்ன சின்ன விவசாயம் பண்றவங்க அந்த பொருட்களை நேரடியாக மக்களுக்கு வழங்க நூறு உழவர் அங்காடிகள் அமைக்கப்பட்டிருக்கு. ஜிஐ குறியீடு, அதாவது ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன், இது மூலமா பத்து வேளாண் பொருட்களுக்கு ஜிஐ குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஜிஐ குறியீடு போடுறதுனால இந்த பொருட்களுடைய தனித்துவமும் மதிப்பும் கூட்டப்படும். என்னதான் தமிழ்நாட்டுல வேளாண்மையை பேஸ் பண்ணி பல திட்டங்கள் வந்தாலும் இன்னும் பழைய திட்டங்கள் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. அதுல மத்திய அரசின் நேஷனல் அக்ரிகல்ச்சர் மார்க்கெட், இது மூலியமா தமிழ்நாட்டுல இருபத்தி மூன்று ஒழுங்குமுறை சந்தைகள் அமைக்கப்பட்டிருக்கு. ஃபார்மர்ஸ் ஆக்ட், இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி ஒண்ணு முதல் தமிழ்நாட்டுல அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்துல பயிர் பாதுகாப்பு மற்றும் தாவர பராமரிப்பு அடங்கும். இந்த திட்டத்தின் மூலயமா விவசாயிகள் பாரம்பரிய விதையை சேமிக்கவும் பராமரிக்கவும் உதவுது. கிருஷ் விக்யான் கேந்திரா, அதாவது கேவிகே திட்டத்துல விவசாயிகள் பண்ணைகள்ல புதிய தொழில்நுட்பங்களை சோதனை செஞ்சு விவசாயிகளுக்கு பயிற்சி அளிக்குது. இது விதைகள், நாற்றுகள் போன்ற தரமான பொருட்களை உற்பத்தி செஞ்சு விவசாயிகளை எஜுகேட் பண்ணுது. கடைசியா மத்திய மற்றும் மாநில அரசு ஒன்னா சேர்ந்து பால் உற்பத்தியை பெருக்க பசு மற்றும் எருமை மாடுகள் வாங்க மானியங்கள் வழங்குது. இந்த நடவடிக்கைகள் எல்லாமே வேளாண் துறையின் வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகுது. மேலும் இதை பத்தி தெரிஞ்சுக்க இதுல அப்ளை பண்ண வேளாண் துறை வெப்சைட்டை போய் பாருங்க.